Prime9 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது 9 மணிக்கு 9 செய்திகள். சமீபத்தில் வந்த மிக்ஜாம் புயல் சென்னை மாகாணத்தையே எந்த அளவுக்கு ஒரு புரட்டி போட்டுச்சுங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம். அதில் வந்த அந்த எண்ணெய் கசிவுங்கிறது அடுத்த ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுச்சு அப்படிங்கிறதும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுக்காக சிபிசிஎல் ஏற்கனவே வந்து ஒரு நிவாரண நிதியை அறிவிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழக அரசு இந்த எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட 9001 குடும்பங்களுக்காக 8 கோடியே 64 லட்சத்தை நிவாரண நிதியாக கொடுக்கறதா வந்து அறிவிச்சிருக்கு. இது வந்து ஒரு சிறப்பான அறிவிப்பும் கூட. ஏன்னா ஏற்கனவே சிபிசிஎல் வந்துட்டு இந்த மாதிரி படகு இழந்தவங்களுக்கு ஒரு 10,000 ரூபாயும் அந்த குடும்பத்துக்கு வந்து 12,500 ரூபாயும் கொடுக்குற அதே சமயத்தில் நிறைய வந்து எண்ணெய் கசிவு அப்படின்னும் போது வந்துட்டு நிறைய பொருள் வந்து நிறைய சேதாரம் அடையும். அந்த சேதாரத்தையும் தாண்டி இன்னும் கூடுதலாக நிவாரண நிதி தமிழக அரசுலேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னும் போது வந்து அந்த மீனவ குடும்பங்கள் ஓரளவுக்கு வந்துட்டு மூச்சு விடுற அளவுக்கு வந்து அவங்களுக்கு பொருளாதார சிக்கலிருந்து குறையும் அப்படின்னு நாமளுமே நம்பலாம். சூரியனை பரிசோதனை செய்வதற்காக இஸ்ரோ அனுப்பிய ஆதித்யா L1 அப்படிங்கிற அந்த விண்கலம் வந்து ஜனவரி 6ஆம் தேதி அதோடைய இலக்கான லெக்ராஞ்சியன் அப்படிங்கிற அந்த நிலைப்புள்ளியை வந்து வந்தடையும் அப்படின்னு இஸ்ரோ தலைவரான சோம்நாத் வந்து சொல்லியிருக்காருங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து சந்திர மண்டலத்துக்கும் விட்டாச்சு, அதுக்கப்புறம் செவ்வாய் கிரகத்துலேயும் மார்ஷியன்லையும் என்ன நடக்குது அப்படிங்கிறது அங்கே நீரோட்டம் இருக்குங்கிறதுனால அங்கேயும் நம்ம விட்டாச்சு. இப்போ வந்து சூரியன்லேயும் உதவி அனுப்பிச்சி விட்ருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா, லெக்ராஞ்சியன் நிலைப்புள்ளியிலிருந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் அந்த சூரிய கோளத்துக்குள்ளே நடக்கிற தரவுகள் எல்லாத்தையும் பூமிக்கு அனுப்பிச்சி விடுறதுக்காக அனுப்பிச்சுவிடப்பட்டது தான் இந்த ஆதித்யா L1 அப்படிங்கிற அந்த விண்கலம். இது மூலமாக என்னென்னா, மனிதனோட அடுத்த நவநாகரிக வளர்ச்சிக்கு என்னென்ன அறிவியல் தேவைகள்லாம் இருக்குது, என்னென்ன முக்கியமான தேவைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற அந்த அறிவியல் முன்னேற்பாடுகள் வந்து ஒரு வியக்க வைக்கிற அளவில் நம்ம இந்தியாவில் இருக்குன்னே பெருமையாக கொள்ளலாம். தென் மாவட்ட வெள்ள நிவாரணப் பணிகளில் Madras Group Engineers ஈடுபடுத்தப்படுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. Madras Group Engineers அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1730 பிரிட்டிஷ் ஆட்சியாரோட ஆளுகைக்கு கீழே மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கு வந்து மெட்ராஸ் பிரசிடென்சிலிருந்து ஒரு இராணுவ முகாம் அமைச்சாங்க. அதில் ஒரு பிரிவினர் தான் இந்த மெட்ராஸ் இன்ஜினியர்ஸ் குரூப். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வாருக்கு தேவையான அந்த பாலம் அமைத்தல், சாலைகள் அமைத்தல், இந்த மாதிரியான பொறியாளர்கள் வேலைகள் எல்லாத்தையுமே வந்து அவங்க தான் செய்வாங்க. குறிப்பாக வந்து 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு வந்து இந்தியா பாகிஸ்தான் இடையில நடந்த அந்த எல்லை பிரச்சனையில் இதெல்லாம் வந்து நிறைய சாலைகள் அமைக்கிறது, ரோடு அமைக்கிறது, இந்த வேலைகள் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க வந்து முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர்லேயும் வந்து நிறைய இடங்கள்ல வந்து பிரிட்டிஷ் சார்பாக போய் வந்து படையெடுச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மெட்ராஸ் இன்ஜினியர்ஸ் குரூப் வந்து செல்லமாக வந்து தம்பிகள் அப்படின்னு தான் அழைப்பாங்க. அவங்க வந்து எப்போவுமே வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு தான் முழக்கத்தோடு தான் அந்த வேலைகளே ஆரம்பிப்பாங்க. என்னதான் ஹிந்தியில் இருந்தாலும் அவங்க பேசுகிற முதல் வார்த்தை தமிழ் வார்த்தை. இப்படிப்பட்ட தம்பிகள் என்று அழைக்கக்கூடிய இந்த மெட்ராஸ் இன்ஜினியர்கள் தென் மாவட்டங்களில் நடைபெற்ற அந்த வெள்ள நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்தப்படணும் அப்படின்னு இராணுவ அமைப்பிலிருந்து ஒரு கோரிக்கை விடுத்திருக்காங்க. நாங்களும் பரிசீலிக்கிறோம் அப்படின்னு அரசும் சொல்லியிருக்கு. ஏன்னா தென் மாவட்டங்களில் வந்து நிறைய பாலங்கள் சேதாரம் அடைஞ்சிருச்சு, நிறைய தார் சாலைகள் எல்லாமே வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்துட்டு இந்த தம்பிகளாக இருக்கிற மெட்ராஸ் இன்ஜினியர்ஸ் குரூப் உதவுவாங்க. கண்டிப்பாக அரசாங்கம் அதுக்கு வந்து ஆவணம் செய்யும் அப்படின்னு நாங்களும் நம்புகிறோம். இந்நாள் முன்னாள் அமைச்சர்களுக்கான வழக்குகளை மீண்டும் விசாரிக்க வரப்போகிறார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உயர்நீதிமன்ற கிளையில் இப்போ நீதிபதியாக இருக்காங்க. இவங்க வந்து ஜனவரி 2ஆம் தேதி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற போகிறாங்க. இவங்க வந்து ஏற்கனவே வந்து 4 மாதத்துக்கு முன்னாடி இந்த சுமோட்டோ அடிப்படையில் நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்குகளை எடுக்கும் அந்த இதில் கட்சி சார்ந்தவர்கள், வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த ஆட்சியர்கள், ஆட்சி உறுப்பினர்கள் இவங்களுடைய வழக்குகளை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் எப்பவுமே வந்து 3 மாதத்திற்கு ஒரு முறை உயர் நீதிமன்றம் சரி, கிளை உயர் நீதிமன்றம் சரி, இங்கிருந்து நீதிபதிகள் அங்கே மாற்றப்படுவதும் அங்கிருந்து நீதிபதிகள் இங்கே மாற்றப்படுவதும் வந்து ஒரு வழக்கமாக கொண்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் நீதிபதி கங்காபூர்வாலா இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுவரையிலும் வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்து மதுரை உயர் நீதிமன்ற கிளையிலையும், மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேச சென்னைக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜனவரி 2ஆம் தேதியிலிருந்து இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 13-14 கேஸ் அமைச்சர்களுடைய கேஸ் மட்டுமே நிலுவையில் இருக்குது. இந்த கேஸ் எல்லாத்தையுமே வந்து நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் தான் இனிமேல் விசாரிக்க போகிறார். இதில் குறிப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா கேஸ்களையுமே ஆனந்த் வெங்கடேஷ் முன்னில தான் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போனதுனால வந்து அந்த கேஸ் எல்லாமே வந்து நிலுவையில் இருந்துச்சு. இப்போ இவர் திருப்பி வர்றதுனால திரும்பவும் இந்த எல்லா கேஸ்களையுமே ஆரம்பிக்க போகிறார். கூடிய விரைவில் இந்த அமைச்சர்களுக்குள்ள இந்த கேஸ் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நாங்களும் நம்பலாம். த்ரிஷா, குஷ்பு, சிரஞ்சீவி இவங்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த மன்சூர் அலிகானுக்கு நீதிமன்றம் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்குங்க. அதாவது மன்சூர் அலிகான் சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தார், த்ரிஷா வந்து ரொம்ப தவறாக பேசியிருந்தார். அது தவறாக பேசுனதுனால அதில் வந்து சமூக வலைதளங்களையும் சரி, நிறைய மகளிர் குழுக்களும் சரி, இது மாதிரி வந்து ஒரு சக நடிகையை வந்து இப்படி தவறாக போர்ட்ரே பண்ணுறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மன்சூர் அலிகானுக்கு வந்து நிறைய கண்டனம் தெரிவிக்கப்பட்டுச்சு. மன்சூர் அலிகான் தரப்புலேருந்து அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துட்டு பேசுங்க, சும்மா கட் பண்ணி எடிட் பண்ணதை வச்சுட்டு நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு கட்டத்தில் பகிரங்கமாக அவர் மன்னிப்பு கேட்டதுனால த்ரிஷா அவர்கள் எக்ஸ் வலைதளத்தில் வந்துட்டு தனக்கு வந்து மன்னிப்பு கேட்டதுனால நான் இந்த கேஸ் அப்படியே விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து ஆயிரம் விளக்கு மகளிர் காவல் ஆணையம் தாமா முன் வந்து இந்த வழக்கை விசாரிச்சாங்க. அந்த நேரத்தில் சக நடிகர்களாக இருந்த சிரஞ்சீவி, குஷ்பு வந்து த்ரிஷாவுக்கு ஆதரவாக வந்து மன்சூர் அலிகானுக்கு எதிராக வந்து தன்னுடைய கண்டனத்தை வந்து அதில் தெரிவிக்கும் போது மன்சூர் அலிகான் வந்து அவங்க மேலே வந்து ஒரு மான நஷ்ட வழக்கை வந்து போட்டார். என்னுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இருக்கிறதுனால 1 கோடி ரூபாய் ஒவ்வொருத்தவங்களும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை போட்டாங்க. இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கடைசியில் வந்து 3 பேரோட வழக்கையும் ஒன்றா விசாரிக்க முடியாது, அதே மாதிரி ஒரு விளம்பரம் தேடுறதுக்காக இந்த மாதிரி வந்து கோர்ட்டு நேரத்தை வீணடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மன்சூர் அலிகான் இனிமேல் இந்த மாதிரி புறமான செயல்களில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு 1 லட்ச ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியிருக்காரு. நாடாளுமன்றத்தில் முக்கியமான விவாதத்தில் சாதியம் உள்ள நுழையிறது ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்டனத்தையும் ப்ளஸ் வருத்தத்தையும் சொல்லியிருக்காரு காங்கிரஸ் மூத்த தலைவரான பி சிதம்பரம். சமீப காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்றத்தில் ஒரு 146 MP இடைநீக்கம் செய்யப்பட்டது, இந்த மாதிரி பிரச்சனைகள். அதுக்கப்புறம் வந்து ராகுல் காந்தி வந்து துணை ஜனாதிபதியை வீடியோ எடுத்து இமிடேட் பண்ணி பேசினது, அதுக்கு வந்து அவர் வந்து ஜாதியத்தை பற்றி பேசினது, அதுக்கு எதிராக மல்லிகார்ஜுன கார்கே வந்து அவர் ஒரு ஜாதியத்தை பற்றி பேசுறது, இந்த மாதிரி ஒரு ஜாதிய பூசல்கள் வந்து உள்ளுக்கு மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இடையில வந்து மம்தா பானர்ஜி வந்து இந்த மல்லிகார்ஜுன கார்கே வந்துட்டு இந்த ஜாதிய தலைவர், அதனால் இவர் வந்து நிப்பாட்டுன்னா வந்துட்டு இந்தியா கூட்டணி வெல்லும் அப்படிங்கிற மாதிரியான அந்த வாதங்கள், இதுக்குள்ளே வந்து எங்கேருந்து இந்த ஜாதியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூத்த காங்கிரஸ் உறுப்பினராக இருக்கிற பி சிதம்பரம் தன்னுடைய வருத்தத்தை முழுக்க முழுக்க தெரிவிச்சிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி காந்தி எந்த ஜாதினோ இல்லை சர்தார் வல்லபாய் படேல் எந்த ஜாதி அப்படின்னு இதுவரையிலும் கேட்டதாக எனக்கு எந்த ஞாபகமும் இல்லை. அன்னி பெசன்ட் அம்மையார் எந்த ஊரில் பிறந்தாங்கன்றது கூட நம்ம கேட்டது கிடையாது. இது 21ஆம் நூற்றாண்டு, இப்பயாவது இந்த ஜாதியத்தை விட்டு வெளியில் வாங்க அப்படிங்கிற ஒரு முற்போக்கு பார்வையில் பி சிதம்பரம் பேசியிருக்கிறது அனைவராலையும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த வருடமும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அதே இடத்துலயே நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியரான சங்கீதா வந்து அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. எப்போவுமே வந்து வருட வருடங்கள் வந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுங்கிறது உலக புகழ் பெற்றவை. அது எப்போவுமே தை மாதம் பொங்கல் பண்டிகையை ஒட்டி நடத்தப்படும். ஏன்னா மாடுகளுக்கு வந்துட்டு அது ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு வீர விளையாட்டு, தமிழர்களின் பாரம்பரியம் அடையாளம் அப்படிங்கிற அந்த ஒரு பெயரில் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எப்போவுமே நடத்தப்படுறது வழக்கம். இடையில வந்து ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்துச்சு. அந்த பிரச்சனையை வந்து தமிழக மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி அந்த பிரச்சனையை முறியடிச்சாங்க. அது ஒரு பெரிய வரலாற்று சாதனையாகவே மாறுச்சு. ஏன்னா முதல் முதல்ல ஒரு அரசியல் இயக்கமாக இல்லாமல் ஒரு மக்கள் இயக்கமாக மாறி மக்கள் மூலமாக வந்து ஒரு தன்னார்வத்தை எடுத்து அதுக்கப்புறம் வந்து ஒரு சட்டத்தை நீட்டிக்கி இருக்காங்க அப்படின்னா அது இந்த ஜல்லிக்கட்டு மட்டும்தான். ஸோ இந்த ஜல்லிக்கட்டு தடை நீக்கினதுக்கப்புறம் இந்த ஜல்லிக்கட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆர்வத்தையும் நிறைய தமிழ் உணர்வையும் தூண்டி விட்டுருச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டு மேலே வந்து மக்களுடைய ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியரான சங்கீதா அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்கிறது மக்கள் அனைவரையும் ரொம்ப மகிழ்ச்சி அடையவே செஞ்சிருக்கு. திருச்சி மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் சுடிதார் அணிந்து வந்த ஆசிரியர்கள் விரும்பிய ஆடையை அணிவதால் சுதந்திரமாக இருப்பதாக மிகவும் பெருமிதம். சமீபத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். என்னன்னா, பள்ளி ஆசிரியர்கள் வந்து சேலைக்கு பதிலாக சுடிதாரும் அணியலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாரு. இது இருந்தாலும் வந்துட்டு ஆசிரியர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு சின்ன சலசலப்பை தான் உண்டு பண்ணிருச்சு. ஒருத்தவங்க வந்து இது வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இன்னொருத்தவங்க வந்து இது வரவேற்கத்தக்கது இல்லை அப்படிங்கிற ஒரு கலவையான விமர்சனங்கள் போய்கிட்டு இருக்க இந்த மத்தியில் நிறைய இடங்கள்ல வந்து சுடிதார்னா எந்த மாதிரியான சுடிதார் போடுறது, யூனிஃபார்மில் போடுறதா இல்லை யூனிஃபார்ம் இல்லாமல் போடுறதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு மத்தியில் திருச்சி மாநகராட்சியில் எடமலைப்புதூருங்கிற அந்த இடத்துல இருக்க தொடக்க நிலைப்பள்ளியில் மொத்தம் 3 ஆசிரியர்களும் 18 ஆசிரியைகளும் வேலை பார்க்குறாங்க. அந்த 18 ஆசிரியைகளுமே வந்து சுடிதார் அணிந்து வந்து, அதுவும் ஒரே யூனிஃபார்மாக சுடிதார் அணிந்து வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். இவங்க எல்லாருமே ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, விரும்பிய ஆடையை நாங்கள் அணியிறோம், எங்களுக்கு வந்து இதனால் இன்னும் லெவல் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, எங்களால் இன்னும் வந்து உத்வேகத்தோட மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியுது அப்படிங்கிற ஒரு பெருமையான ஒரு கூற்றையும் வந்து முன் வைத்திருக்காங்க. எது எப்படியோ ஆசிரியர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்தால் மாணவர்களும் ஒரு பெரிய தன்னம்பிக்கை வரும் அப்படிங்கிற ஒரு கூற்று இதன் மூலமாக வெளிச்சமாகியிருக்கு. ஆஸ்கார் ரேஸிலிருந்து வெளியேறியது 2018 மலையாள திரைப்படம். வருட வருடம் ஆஸ்காரில் இந்தியா சார்பிலிருந்து ஏதாவது ஒரு படங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த படம் வந்து ஆஸ்காருக்கு அனுப்பிவிடப்படுறது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த வருஷம், அதாவது அடுத்த ஆண்டு நடக்க போகிற ஆஸ்கார் விருது பட்டியலுக்காக இந்தியாவிலிருந்து பல படங்கள் வந்து சர்ச் பண்ணி ஃபைனலாக வந்து 2018 அப்படிங்கிற அந்த ஒரு மலையாள படத்தை ஆஸ்கார் விருதுக்கு அனுப்பிவிட்டாங்க. அந்த படத்துடைய கதைக்கரு என்ன அப்படின்னா, சமீபத்திய நடந்த அந்த கேரளாவில் நடந்த மிகப்பெரிய மழை வெள்ள புயலில் மக்கள் அனைவரும் ஒருவருக்கு ஒரு உதவி எப்படி மீண்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் ஆண்டனி ஜோசப் வந்து எடுத்திருக்காரு. இந்த படம் வந்து மலையாள ரசிகர்கள் மட்டும் கிடையாது, பேன் இண்டியாவாக எல்லா இடத்துலையுமே வந்து பலரால் கொண்டாடப்பட்ட ஒரு படம். டொவினோ தாமஸ் முக்கியமான ரோலும் பண்ணியிருப்பார். ஸோ இந்த படம் வந்து ஆஸ்கார் நாமினேஷனுக்காக இந்திய தரப்பிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. ஆனால் அதில் வந்து அந்த செலெக்ஷன் கமிட்டி வந்து அதில் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணதில் வந்துட்டு இந்தியன் மூவிலேருந்து இந்த படம் வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நேற்று தான் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணதில்லை. ஸோ இது வந்து இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம்.